அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகுறன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு இரண்டு மணி இரண்டரை மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷ ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் நாற்பத்தெட்டு நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு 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 பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியில இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதேல நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து குரு பகவான் சஞ்சாரிக்கிறதுனால சகல விதமான அனுகூல பலன்களும் கிடைக்கும். தந்தையால் மிகப்பெரிய ஆதாயம் உண்டாகும். இது இல்லாம ராசியை குரு பகவான் பாக்குறதுனால உங்களுக்கே ஒரு பேரு, தந்தை தந்தையால் பேரு கிடைக்கும். இல்ல உங்களோட ஆராய்ச்சி படிப்பு முதுநிலை படிப்பால ஒரு பேரு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நாலு பேருக்கு புத்தி சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய நபரா வருவீங்க, முன்னேறி வருவீங்க, அடுத்தடுத்துன்னு வளர்ச்சியை நோக்கிய மட்டுமே போக போறீங்க. அதாவது பல பேருக்கு உங்களோட உரையானது, அதாவது நீங்க உங்களோட பேச்சு தன்மை வந்து ஊக்கத்தை கொடுக்கும். அந்த அந்த கம்பீரமா பேசுறதும்பாங்கல்ல, என்ன சொல்ல போனா பாரதியாருக்கு ஈக்குவலா யாரும் வர முடியாது. அந்த அந்த ஊக்கமான போர்த்திறன் பேச்சு இருக்கும் பாத்தீங்களா, அந்த தன்மை உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா பேச போறீங்க, நல்லா செயல்திறன் காட்ட போறீங்க. அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்தை பாக்குறதுனால மூணாம் இடம் தான் எழுத்து, பத்திரம், இது சார்ந்த அமைப்பு. சோ இது ரீதியா உங்களுக்கு திடீர்னு நீங்களே ஒரு டாக்குமெண்டேஷன் ஆபீஸே ஆரம்பிக்கலாம். அதாவது டாக்குமெண்டேஷன் ஆபீஸ்ங்கிறது பத்திரப்பதிவுக்கு பத்திரம் வாங்குவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்ல நீங்க பத்திரம் சார்ந்த துறையில மிகப்பெரிய லெவல்ல வரலாம். சமயத்துல நீங்க பத்திரப்பதிவு பதிவாளராக இருக்கும் பட்சத்தில் அதே இடத்துல பதவி உயர்வோ இல்ல ப சன்மானமோ அதாவது ஊதிய உயர்வோ கிடைக்கும். இது இல்லாம நிறைய அனுகூலமான பலன்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்ங்கிற பேர்ல அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சிறு சிறு பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம், கௌரவம் முக்கியமா உங்க நன்மை, அதாவது நீங்க தான் ஒரு மிகப்பெரிய நபர், சமுதாயத்துல நீங்க ஒரு முக்கியமான நபர், அந்தஸ்து மிக்கும் நபர் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களோட பேர் இந்த நேரத்துல கடுமையா வெளியில வரும். அதாவது உங்களை தெரியாத நபர் இந்த ஒரு வருஷத்துல இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாப்புலரா ரீச் ஆவீங்க. யார் இந்த நபர் அப்படிங்கிற பாக்குற அளவுக்கு ஊரே திரும்பி பாக்குற அளவுக்கு நீங்க உங்களோட வாழ்க்கை திறன் மாறும். இது இல்லாம பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால பூர்வ புண்ணியஸ்தானமான குரு கும்ப வீட்டை குரு பாக்குறது சகல விதத்தையும் பிள்ளைகளால் அனுகூலம். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல சகல வித ஏற்றம். துளாராசினியர் யாராவது குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கீங்கன்னா இந்த நேரத்துல கண்டிப்பா குழந்தை சார்ந்த அமைப்பு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஜனனகால ஜாதகம் முக்கியம். ஜனனகால ஜாதகம் மட்டும் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சகலவித ஏற்றத்தையும் தரக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இருக்கு. அதாவது உங்க பேரையும் உங்களோட சொல் செல்வாக்கையும் சொல்வாக்கையும் நல்ல உயர நிலையில கொடுத்து அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புலையும் நல்ல வகையில ஏற்றத்தையும் தரும். அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிற குரு பகவான் பார்க்கிறார். அப்ப ஆழ்மன எண்ணங்களின் ஆசைகள் வெளியில வரும். உங்க மனசுல ஏதாவது ஒண்ணு ஆசை இருக்கும், அந்த ஆசையை வெளிப்படுத்தி உங்களுக்கு பேரை உருவாக்கி தரும். அதே மாதிரி நல்ல இந்த மாதிரியான தன்மைக்கு போகணும். ஆழ்மன எண்ணங்களின் ஆசைகள் நிறைவேறுங்க. சிம்பிளா ஒரே வார்த்தையை சொல்லணும்னா நீங்க ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பெரிய ஆள் உங்களால ஆக முடியுங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனா இந்த வாட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு முதல் காரணம் ராசியை குரு பகவான் பாக்குது. ஜனனகால ஜாதகம் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நிச்சயம் உயரம் உயரம் உயர்ந்து நிப்பீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். இது இல்லாம பார்த்தோம்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பகவான் எல்லா வேலையும் செய்யணும். தர்ம சிந்தனை உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்னாம் இடம் இந்த மூணுமே பார்க்கப்படும் குரு பகவானால மட்டும். அப்படிங்கும்போது தர்ம சிந்தனை மிகுந்து உங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்தி சகலவித ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி இளைய சகோதரர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் கிட்டும். இளைய சகோதர சார்ந்த அமைப்பு இருந்தா இந்த நேரத்துல அவங்களெல்லாம் விட்டுறாதீங்க. அவங்களுக்கு உங்களால ஆதாயம் இருக்கும், உங்களுக்கு அவங்களால ஆதாயம் இருக்கும். சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கே ஒழிய எங்கேயும் நெகட்டிவ் இல்லை. அதே மாதிரி திருமண வயதினராக இருக்கும் பட்சத்தில் முதல் மூணு நாலு மாசத்துல முடிச்சிருங்க. அப்ப இப்ப குரு பெயர்ச்சி எப்ப சித்திரை முப்பது வருதுன்னா ஆவணி மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பை வேலையை முடிச்சுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துனீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்க சனி திருமணம் சார்ந்த அமைப்பை பண்ண விடாது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வரப்போற ராகு கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த அமைப்பெல்லாம் தாமதப்படுத்தும். என்னங்க இப்படி தேன இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்பதான் குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னீங்க, இப்ப நீங்க தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா குழந்தைகள் நல்லா இருக்கும், குழந்தைகளால் நட்பேறு கிடைக்கும். யாருக்கு ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை பிறந்தவர்களுக்கு, இப்ப புதுசா திருமணம் ஆகிறவர்களுக்கு குழந்தையை சார்ந்த அமைப்பு கொஞ்சம் தள்ளி போகும். ஆனாலும் கெடுதல் இல்லை, ஒரே அடியா நெகட்டிவா இருக்காது. இந்த வருஷத்துல இப்ப ஆவணி மாசத்துக்குள்ள மேரேஜ் ஆயிடுச்சுன்னா குழந்தைகள் சார்ந்த அமைப்புமே நல்ல முறையில கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது திருமண அமைப்பு ஆவணி மாதத்தை தள்ளி போடும் போதில் உங்களுக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், ஓப்பனாவே சொல்லிடுறேன். ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு ஒன்பதுல குரு பகவான் வரும்போதுல மட்டும் உங்களுக்கு நீங்கள அசுர குரு தேவகுரு அவங்க, அதாவது குரு பகவான்ங்கிறது தேவகுரு, நீங்க அசுர குரு அப்படிங்கும் போதுல இந்த கான்ட்ரவர்சி வந்து உங்களுக்கு வரும். அதாவது திருமணத்திலே காதல் திருமணம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிற தன்மையில உள்ளவங்க துளாராசினர். தேவகுருங்கிறவர் அப்பா அம்மா சொல் பேச்சு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க. அப்படிங்கும் போதுல இந்த கான்ட்ரவர்சியால உங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நான் சொல்றேன். வேற எதுவும் நெகட்டிவா சொல்லணும்னு என் நோக்கம் இல்லை. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு, ஆனா குழந்தைகள் ஆல்ரெடி பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கு. புதிதா திருமணமாகி குழந்தைக்கு வெயிட் பண்றவங்களா இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் தாமதப்படுத்தும். அது ரொம்ப தாமதப்படுத்திடாது, ஆனா கொடுத்துரும். அது அதுல ஒரு குறையும் இல்லை. வருஷ கடைசியில அதெல்லாம் நல்ல முறையிலே இருக்கும். அதே அதாவது வருஷ கடைசியில, இந்த வருஷ கடைசியில அது நல்லா இருக்குமே ஒழிய எடுத்தோடனே உங்களுக்கு குழந்தை சார்ந்த அமைப்பு திருமணமானவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பாதிப்புனா பாதிப்பு இல்ல, கொஞ்சம் லேட் ஆகுங்க, அவ்வளவுதாங்க, வேற எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல சகலவித ஏற்றங்களும் அனுகூலமும் உண்டு. அதே மாதிரி ஒரு கடன் சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கடன் சார்ந்த அமைப்பு இருந்தா இந்த நேரத்துல பெரும் பணம் சார்ந்த அமைப்புலதான் வரும். பெரும் பணம் நீங்க கடன் வாங்குற தன்மையில வரும். அதனால எங்க இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இல்லாட்டி தயவு செஞ்சு வாங்காதீங்க. வேணா ஒன்பதாம் இடத்துல ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற குரு பகவானும் உட்கார்ந்து இருக்கிறார். மூணாம் அதிபதி உட்கார்ந்து இருக்கனால சகலவித ஏற்றம், அனுகூலம், தைரியம், வீரியம் எல்லாமே சப்போர்ட் பண்ணும். துணிச்சல் கொடுக்கும், பயங்கரமான துணிச்சல் கொடுக்கும். அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. ஆனால் ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற குரு பகவானும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். கடன் வாங்குறது இது பண்றீங்கன்னா பெரும் பணத்தை தான் கடன் வாங்குவீங்க. அதாவது பெருசா கடன் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோ கடன் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. இந்த வருட இறுதியில் உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு வரும். அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. பாதிப்புமே எப்படின்னா கொழுப்பு சார்ந்த அமைப்புலையும், அதே மாதிரி அடிவயிறு சார்ந்த அமைப்புலையும், தோல் புஜங்கள்னு சொல்லப்படுற இந்த இந்த ரெண்டு பக்க பக்கமும், அதே மாதிரி இஎன்டி சார்ந்த அமைப்புலையும் இந்த நேரத்துல, அதாவது இந்த நேரத்துல இல்ல, இந்த வருட கடைசியில் குரு பெயர்ச்சி முடியிற தருவாயில், குரு பெயர்ச்சி முடியிற தருவாயில் ஏங்க அப்படி நடக்குது அப்படின்னு கேக்குறீங்கன்னா, உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொன்ன குரு பகவான் இந்த வருஷம் முடியல எங்க போயிருப்பாரு? கரெக்டா பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு போயிருப்பாரு. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா உச்ச நிலைக்கு போய்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். உச்சத்துக்கு அடுத்த ராசி அடுத்த பயிற்சிங்கிறது உச்ச பயிற்சி தானே. அப்படிங்கும்போது ஆறாம் அதிபதி வழுக்கும் போது நோய் தொந்தரவுகள் இருக்குந்தாங்க, அது இயல்புதான். அதாவது ஆறாம் அதிபதி வலுத்தா ஒரு சில பிரச்சனைகளும் கடன் சார்ந்த அமைப்புகளும் இருக்கும். நான் அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சியை சேர்த்து ரிலேட் பண்ணி சொல்றேன். சோ இந்த நேரத்துல இந்த மாதிரி அமைப்புகள் வரலாம், பெரும்பணம் சார்ந்த அமைப்புகள் வரலாம், கடன் சார்ந்த அமைப்புகள் கொடுக்கப்படும். அந்த கடன் சார்ந்த அமைப்புகளை எப்படி நம்ம கையாளணும் கத்துக்கிட்டோம்னா எல்லா விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த வருஷத்துக்குள்ளதையும் சேர்த்து இப்பவே கொஞ்சம் ப்ரீ அலாட் பண்றேன். தயவு செஞ்சு கவனமா இருங்க. வேணா குரு பெயர்ச்சி நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. நமக்கு நல்லா இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரே அடியா ஆட்டத்தை ஆடிடுவோம். அந்த ஆட்டத்தை ஆடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு ப்ரீ அலாட் மாதிரி கொடுக்குறேன். அதே மாதிரி இறுதியில நோய் சார்ந்த அமைப்புகள்ல, கொழுப்பு சார்ந்த அமைப்புகளையும், தோல் சம்பந்த தோள்பட்டை சார்ந்த அமைப்புகளையும், இஎன்டி சார்ந்த அமைப்புகளையும் ஒரு சில ஒரு சிலர் கவனமா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல மூணாம் அதிபதி பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலையெல்லாம் பாக்குறது நல்லது. அதாவது இதுக்கெல்லாம் முன் முன்னாடியே ப்ரொடெக்ஷன் மாதிரி பண்ணி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? இது இல்லாம தாயாரோட உடல்நிலை தேறி வரும், தந்தையாரோட உடல்நிலை தேறி வரும். பூமி பூமி சார்ந்த அமைப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. எதுவும் லேண்ட் ரிலேட்டடா இருந்தீங்கன்னா கொஞ்சம் பின்வாங்குங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி லேண்டை விற்கிறதா இருந்தா உங்களால முடியும், லேண்டை வாங்க முடியாது. ஏன்னா மூணாம் பாவத்தை பாக்குறாரு, நாலாம் பாவத்தை பார்த்தா லேண்டை வாங்க போறோம்னு அர்த்தம். மூணாம் பாவத்தை பார்க்கும்போது லேண்டை விற்க போறோம்னு அர்த்தம். சோ லேண்டை விற்கிறவங்களுக்கு இது சாதகமான நேரம், லேண்டை வாங்குறவங்களுக்கு இது சாதகமான நேரம் இல்லை. அதே மாதிரி கார் வாங்குறவங்களுக்கு இது வந்து பழைய கார் வாங்குற அமைப்புலதான் இருக்குமே ஒழிய புது கார் வாங்குற அமைப்பு ஆகாது. அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் கவனமா பார்த்துக்கணும். விவசாயம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சகல விதத்திலையும் அனுகூல பலன்களை தரும். கவனமா இருக்கணும்னு தான் சொல்றேனே ஒழிய அனுகூல பலனை மட்டுமே பார்க்கக்கூடாது. சரியா? அப்புறம் தொழில் சார்ந்த அமைப்புன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் டல்லா தாங்க போகும். ரொம்ப ஒரேடியா தூக்கி வச்ச, அதாவது தேவைக்கான பணம் கிடைக்கும். திறமைசாலின்னு இங்க பேர் எடுப்பீங்க, கெட்டிக்காரர்னு பேர் எடுப்பீங்க. ஆனா பணம்னு பார்த்தா கொஞ்சம் பிடிப்பாதான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும்போதுல எப்படின்னா உங்கள்கிட்ட சமயத்துல பணமே அதிகமா கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? இந்தா வச்சுக்க, இந்தா சாப்பிடு அப்படின்னு தூக்கி போடுவீங்க. தர்ம குணம் அதிகமா வந்துடும். சரியா? அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா முதல் நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதமான ஏற்றம் அனுகூலம். இந்த தொழில்துறைன்னு பார்த்தோம்னா டாக்குமெண்ட் ரிலேட்டடா தொழில்துறை நீங்க தொடங்கலாம். இந்த சொன்னையில பத்திரப்பதிவுக்கு டாக்குமெண்ட் தருவாங்க. அந்த பத்திரப்பதிவுக்கு உண்டான டாக்குமெண்ட் நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமும் தரும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சோ இது ரிலேட்டடா இருக்கும்போது முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி இது அலைச்சல், வீண் அலைச்சல் சார்ந்த அமைப்புகள்லாம் இருக்கும், கொஞ்சம் நல்லா. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல எந்த வித பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. நல்லா. அதே மாதிரி புதிதா திருமணம் ஆனவர்களாக இருக்கும் பட்சத்தில் கூட எந்த குறையும் வராது உங்களுக்கு. மீறி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பாதிப்பும் தர மாதிரி குரு பகவான் இயங்கல. எல்லா விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறாரே ஒழிய எந்த குறைபாடுகளும் இல்லை. அதே மாதிரி வீண் விவகாரங்களில் அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல மட்டும் நீங்க தலையிடாம போதும். அடுத்தவங்க சிந்தனை விஷயத்துல மூக்க நுழைக்காம இருந்தாலே உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஏற்றமா தான் இருக்கும். சரியா? அடுத்தது ராகுவோட நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றம். திருமணம் சார்ந்த அமைப்புல பெற்றவர்கள் சொல்றதை மட்டும் கேளுங்க. நான் திரும்பவும் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், திருமணம் சார்ந்த அமைப்புல பெற்றவர்கள் சொல்றதை மட்டும் கேளுங்க. காதல் அப்படி இப்படின்னு சொல்லி எந்த இதுலயும் ஏமாந்துறாதீங்க. வேணா ஒன்பதாம் இடத்துல குரு ஐந்தாம் பார்வையை பார்க்கும்போது எல்லா ஆசைகளையும் எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணி வைக்கும். ஆனால் அது நல்லதுக்கா? ஏன்னா அடுத்தாப்புல வரப்போற குரு பெயர்ச்சி ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி உச்சநிலை அடைகிறார். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. பெரிய பாதிப்புலாம் இல்ல, ஏதாவது இருமல், சளி, இந்த அதாவது இந்த தொண்டை பகுதிகளில் சில சில சிக்கல்கள் வரும் குழந்தைகளுக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எந்த குறையும் வராது, நல்லா இருப்பாங்க. குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். ஜனனகால ஜாதகத்துல அவங்கவுங்க ஜாதகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்குங்க முதல்ல எப்படி பாதிக்கும்? சோ எந்த குறையும் இல்லாம எல்லா வகையிலும் ஏற்றமும் அனுகூலமும் தர மாதிரியா தான் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சரியா? அது இல்லாம நீங்க கவனமா இருக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா பெற்றோர்கள் சொல்வதை இந்த நேரத்தில் காது கொடுத்து கேட்க வேண்டும். அதை பண்ணாவே போதும், எந்த குறையும் வராது உங்களுக்கு. சரியா? அடுத்தது சுவா விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் மேம்படும், தொழில் தானம் கடுமையா மேம்படும். அடுத்தடுத்து அந்த நான் சொன்னேன்ல, பெரும் பணம் கடன் சார்ந்த அமைப்புல மாட்டுவீங்க. தொழிலை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், பெரும் பணத்தை கடன் வாங்க துணிறவர்கள் நீங்க தான். சோ கடன் சார்ந்த அமைப்புல கவனமா கையாண்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களோட அற்புதமான குரு பெயர்ச்சி யாருக்குமே இல்லை. எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் தந்து பெருவாழ்வு வாழ வைக்கும், சகல வித யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி ஆஹ் இந்த நேரத்துல க தொழில்ல கடன் கடன் சார்ந்த அமைப்பை மட்டும் பாத்துக்கங்க. வேற எதுவும் அதே மாதிரி வேற எதுவும் பெரிய நெகட்டிவ்லாம் உங்களுக்கு இல்லைங்க. சிம்பிளா சொன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும். எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான், எல்லாருக்கும் இயல்பு இயல்பு உங்களுக்கும் வரும். நம்ம தான் போற பாதையெல்லாம் வெற்றியா இருக்கேன், நம்ம எல்லாமே சக்சஸா இருக்கும் அப்படின்ட்டு போயிட்டு எங்கேயாவது பெரிய மாட்டா மாட்டுவீங்க. அதே மாதிரி எதையுமே தாமதிக்காதீங்க, எதையும் தாமதிக்கவும் கூடாது. செய்யணும், வேகமா செய்யணும். ஆனா அந்த வேலை காசு பணம் இழக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. வேகமா செய்யணும். காசு பணத்தை இழந்து ஒரு வேலை செய்வதாக இருந்தால் அந்த வேலையை நீங்க செய்யக்கூடாது. சரியா? இந்த ஒரு விஷயத்த மட்டும் நல்லா மனசுல பதிச்சுக்கோங்க. மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.